ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் பணியாரம் எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். தேவையான அளவுக்கு சீனியை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கங்க. இதுக்கு சீனி, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் கரைச்சி வடிகட்டிக்கலாம், சுவையாகவே இருக்கும். கரைச்ச சீனியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மைதாவை சலிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்கறதால நல்லா பஞ்சு மாதிரி வரும் பணியாரம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய், அதாவது கால் மூடி அளவுக்கு துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இதில் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. ஆப்ப சோடா சேர்க்கறதால நல்லா புசு புசுன்னு வரும். பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மாவை எடுத்து முக்கால் குழிக்கு ஊற்றிடுங்க. முழுசாக ஊற்ற தேவையில்லை. இதை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டுருங்க. அப்போ தான் வெந்து வரும். மூடி போட்டு வேக வச்சா தான் நம்மளுக்கு சீக்கிரமே வேகும். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. சிம்பிளான முறையில் இந்த பணியாரத்தை செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். 2 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா திருப்பி விட்ருங்க. எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணலாம் மூடி போட்டு. இந்த பணியாரத்தை 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஏதாச்சும் சாப்பிட்ணும் சட்டுன்ட்டா இந்த மாதிரி மைதா, சீனி, தேங்காய் இருந்தாலே போதும், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். இப்போ 10 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துருங்க. சூப்பராக வெந்திருக்கும். இந்த பணியாரத்தை பிரேக்ஃபாஸ்ட்டு, ஸ்நாக்ஸு எதுக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம். சாப்பிட சுவையாக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்டியும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம அதிக பொருள்லாம் சேர்க்கறதில்ல. முட்டை, தேங்காய், சீனி இவ்வளோ தான். சூப்பரான ஒரு பணியாரம் ரெடி பண்ணிடலாம் 10 நிமிஷத்தில். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். இருக்கிற மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரியே சுட்டி எடுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள் எவ்வளோ அழகாக புசு புசுன்னு வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.